அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம 5 சவரனில் நகை வாங்குறீங்க அப்படின்னா அதற்கு சரியான சேதாரம் செய்கூலி வந்து எவ்வளோ இருந்தால் கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் நகை வாங்க போகிறீங்க அப்படின்னா கடையில் வந்து குறைச்சி பேசி வாங்குறதுக்கும் ஒரு கரெக்டாக ஏமாந்துடாமல் அதிக சேதாரமோ செய்கூலியோ கொடுக்காம இருக்கிறதுக்கு இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல வந்து நம்ம எஸ்டிமேஷன் எப்படி போடுறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் இன்றைக்கி கடைக்கு போகிறீங்க நகை வாங்குறதுக்கு அப்படின்னா இன்றைய ரேட்டு படி நீங்கள் வாங்க போகிற நகைக்கு வந்து எவ்வளோ ரூபாய் வரும் அப்படிங்கிறத நம்மளே வந்து ஈஸியாக ரஃப் எஸ்டிமேஷன் போடலாம். அதுதான் வந்து எப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ ஒரு உதாரணத்துக்கு 1 கிராம் தங்கத்துடைய விலை பார்த்திங்கன்னா 6900 ரூபான்னு எடுத்திருக்கேன். ஸோ வந்து நீங்கள் வாங்க போகிற அன்னைக்கு 1 கிராம் வந்து என்ன ரேட் அப்படிங்கிறத கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. டுடே gold ரேட்னு போட்டிங்கன்னாவே உங்களுக்கு வந்துடும். ஸோ அடுத்ததாக வந்து 5 சவரன் நகைக்கு சரியான செய்கூலி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 1800 ரூபாய். ஸோ இது 2000 ரூபாய்க்குள்ளே இருந்தால் ஓகே தான். 2000க்கு மேலே இருந்தது அப்படின்னா நீங்கள் குறைச்சி பேசுனீங்க கண்டிப்பாக கம்மி பண்ணிப்பாங்க. ஸோ 1500 ரூபாய் வரைக்கும் கூட வந்து நீங்கள் செய்கூலியை வந்து குறைச்சி பேசி வாங்கலாம். ஸோ அடுத்ததாக வந்து சேதாரம் பார்த்தீங்கன்னா 5 சவரன் நகைக்கு 15% அப்படிங்கிறது கரெக்டாக இருக்கும். நிறைய கடையில் பார்த்தீங்கன்னா டிசைன் வந்து இது ரொம்ப நிறைய டிசைன் இருக்குது, அதனால் 19% போடுறோம், 18% போடுறோம் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் எவ்வளோ பெரிய டிசைனாக இருந்தாலும் சரி, நீங்கள் கடையில் குறைச்சி பேசி வாங்குனீங்க அப்படின்னா 15% வந்து சேதாரம் வந்து போட்டுக்கிறாங்க. அண்ட் வந்து நீங்கள் பெரிய பெரிய கடைகளில் வாங்குறதுக்கு பதிலாக சின்ன கடைகளில் வாங்குனீங்க அப்படின்னா ஸோ வந்து நம்ம குறைச்சி பேசி பார்கெயின் பண்ணி வாங்குறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ 5 சவரனுக்கு 15% சேதாரம் அப்படிங்கிறது சரியான அளவு. அடுத்ததாக நீங்கள் வாங்கக்கூடிய நகையோட எடை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கோங்க. ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி 5 சவரன் அப்படிங்கிறது 40 கிராம். ஸோ வந்து அதான் எடுத்திருக்கேன். அடுத்ததாக ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காமனாக வந்து 3% தான் ஜிஎஸ்டி போடுவாங்க. இப்போ நம்ம கால்குலேஷன் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம்.
முதல்ல நம்ம தங்கத்துடைய விலையை வந்து கால்குலேட் பண்ணிடலாம். 1 கிராம் ரேட் என்ன அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ நம்ம வாங்க போகிறது 40 கிராம் இல்லையா? இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு உங்களோட கால்குலேட்டரில் ஃபஸ்ட்டு வந்து 1 கிராம் விலையை வந்து அப்படியே வந்து டைப் பண்ணிக்கோங்க. எவ்வளவு? 6900 இல்லையா? ஸோ 6900. அடுத்ததாக இன்ட்டு போட்டு நம்ம எத்தனை கிராம் வாங்க போகிறோம்? 40 கிராம். ஸோ இன்ட்டு 40 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 2,76,000 ரூபாய் வருது இல்லையா? இதுதான் வந்து 40 கிராம் தங்கத்துடைய விலை. அடுத்ததாக நம்ம சேதாரம் எப்படி கணக்கிடணும்னு பார்க்கலாம். 15% சொல்லியிருக்காங்க இல்லையா? இது ரூபாயில் எவ்வளோ வரும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி கால்குலேட் பண்ணோம் இல்லையா தங்கத்துடைய விலை 2,76,000 ரூபாய். இது கூட இன்ட்டு போட்டு உங்களுக்கு சேதாரம் இத்தனை சதவீதம், 15% இல்லையா? ஸோ இன்ட்டு போட்டு 15 போட்டு சதவீதம் சிம்பல் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வருது? 41,400 ரூபாய் வருது இல்லையா? இதுதான் வந்து நீங்கள் சேதாரமாக கொடுக்க வேண்டிய அமௌண்ட்டு.
அடுத்து செய்கூலி பார்த்திங்கன்னா ரூபாயில் இருக்கனால எந்த ஒரு கால்குலேஷனும் கிடையாது. இப்போ நம்ம ஜிஎஸ்டி எப்படி கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ இதை கால்குலேட் பண்ணுறதுக்கு நம்ம இப்போ கண்டுபிடிச்சோம் இல்லையா சேதாரம், அந்த அமௌண்ட் டைப் பண்ணிக்கோங்க. 41,400 ப்ளஸ் செய்கூலி வந்து 1800 ரூபாய் இருக்கு இல்லையா, அது ப்ளஸ் 1800 போட்டுக்கோங்க. அடுத்ததாக ப்ளஸ் போட்டு ஏற்கனவே நம்ம தங்கத்துடைய விலை கால்குலேட் பண்ணோம் இல்லையா, அதை அப்படியே போட்டுக்கோங்க. ப்ளஸ் 2,76,000 ரூபாய் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 3,19,200 ரூபாய் வருது இல்லையா. இது கூட இன்ட்டு போட்டு ஜிஎஸ்டி நமக்கு எத்தனை சதவீதம்? 3% இல்லையா. ஸோ 3 போட்டு சதவீதம் சிம்பிள் போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 9,576 ரூபாய் வருது இல்லையா. இதுதான் வந்து ஜிஎஸ்டிக்காக நம்ம பே பண்ணக்கூடிய அமௌண்ட்டு. அடுத்ததாக நம்ம வாங்கக்கூடிய 5 சவரன் நகையோட மொத்த விலை என்னன்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும்னா, இப்போ நம்ம ஜிஎஸ்டி கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா, 9,576, இது கூட ப்ளஸ் போட்டு இதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி கண்டுபிடிக்கிறதுக்காக நம்ம செய்கூலி, சேதாரம், அதுக்கப்புறம் தங்கத்துடைய விலையை ஆட் பண்ணோம் இல்லையா, அதை வந்து இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ 9,576 ப்ளஸ் 3,19,200 ரூபா போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 3,28,776 ரூபா வருது இல்லையா. இதுதான் வந்து நீங்கள் 5 சவரன் நகைக்கு மொத்தமாக பே பண்ணக்கூடிய அமௌண்ட்டு. ஸோ இதில் வந்து மாற்றம் வரலாம். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவேளை உங்களுக்கு வந்து செய்கூலி வந்து 2000 போடுறாங்க, இல்லை வந்து வேஸ்டேஜ் வந்து அதிகமாக போடுறாங்க, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு
தங்கத்தோடைய விலையில் வந்து சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா இந்த வேல்யூஸ் வந்து மாறும். ஸோ வந்து என்ன ரேட்டோ அதை வந்து அப்படியே அப்ளை பண்ண வேண்டியதான். ஸோ வந்து இப்போ வேஸ்டேஜ் வந்து உங்களுக்கு 18% சொல்கிறாங்கன்னா நம்ம 15 போடுற இடத்துல 18 போடணும், அவ்வளோதான், சிம்பிள். ஸோ வந்து நீங்கள் வந்து எவ்வளோ கிராமில் இல்லை எவ்வளோ பவனில் நகை வாங்குனீங்க, அதுக்கு வந்து செய்கூலி சேதாரம் எவ்வளோ போட்டாங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து நிறைய பேருக்கு ரொம்பவே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.